அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மகிமை நிறைந்த இயேசுவின் மாறாத நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே நம்மை தேவன் அழைத்து வந்திருக்கிறார் அல்லவா? எத்தனை நல்ல தேவன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆறாவது மாதம் ஜூன் மாதத்திலே தேவன் நம்மை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி அழைத்து வந்த அவருடைய புண்ணிய பொற்பாதங்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக வைக்க வேண்டிய ஒரு வார்த்தை நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு. நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். பரிசுத்த ஆவியானவர் மிக அழகாக ஒரு வார்த்தை எழுதி வைத்திருக்கிறார். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற, அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல் இருக்குமா, சூரிய பிரகாசம் போல் இருக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்மை அவர் கிரயத்திற்கு கிரயம் கொடுத்து தன் இரத்தத்தை கொடுத்து இயேசு தன் பிள்ளைகளாக வாங்கியிருக்கிறார். தாம் நாம் அடிக்கடி மறந்து போகிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள். அவர் நம்மை பார்க்கும் விதம் இரண்டு விதமானது. ஒன்று, நீதிமான்களாக நம்மை பார்க்கிறார், அவருடைய பிள்ளைகள் என்று பார்க்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது இப்படி சொல்கிறது, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. அவர் காசு கொடுத்து வாங்கியிருக்கார். தன் ரத்தத்தை கொடுத்து நம்மை வாங்கினபடியினால் நாம் அவரை எப்பொழுது நேசித்து அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோமோ நாம் நீதிமான்களாகப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் என்று வேதம் சொல்கிறது. நீதிமான் தேவனோடு கூட உறவாடுகிறவன். எப்பொழுது நீங்கள் பிரகாசிக்கிற மக்களாக தேவனுக்கு வாழ முடியும் என்றால், நாம் அவரோடு கூட உறவு கொள்ளும் பொழுதுதான் அவர் மேலே காணப்படுகிற பிரகாசம் நம்ம மேலே உதிக்கிறது. பாருங்கள், பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான் மோசேயின் வாழ்க்கையை பாருங்கள். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தை இங்கு வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே நாற்பது நாட்கள் தேவனோடு கூட உறவாடுகிறான் மோசே. அவன் திரும்பி மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது அவன் முகம் பிரகாசித்ததாம். மக்கள் அவனிடத்தில் சேர்வதற்கு பயந்தார்களாம். அப்படின்றால் ஒரு மனிதன் தேவனோடு கூட கலந்து உறவாடுகிற மனிதனுடைய முகம் தேவனோடு கூட பேசுகிறபடினால், தேவனோடு கூட சம்பாஷித்து உறவாடுகிறபடினால் அவன் முகங்கள் நிச்சயம் பிரகாசிக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, போராட்டம் நிறைந்து அநேக சவால்கள் நிறைந்த உலகத்திலே நாம் முன்னேறி செல்வதற்கு தேவனுடைய கிருபையும் அவருடைய பிரகாசமும் நமக்கு ஒவ்வொரு நாட்களும் தேவை.
ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரிக ஆசாரிய கூட்டம் என்று ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பது சொல்லுகிறது. நாம் பிரகாசிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள், உலகத்திலே பிரகாசிக்கிறவர்களால் வாழ அழைக்கப்பட்டவர்கள். நீதிமான்களுடைய பாதை பாருங்கள். வேதம் சொல்கிற நீதிமான்களுடைய பாதை என்று சொல்லும்போது அவருடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் பிரகாசிக்கிறதாகவே காணப்பட வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த காலங்களிலே கர்த்தருக்காய் இப்படியெல்லாம் வாழ்ந்தேன், ஆனால் இப்பொழுதோ தெய்வ பிரசன்னத்தில் அது செய்ய முடியவில்லைன்னு சொல்வார்கள். இல்லை, அப்படி அல்ல. கர்த்தரோடு கூட வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் என்றைக்கும் சுகித்திருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் தேவனோடு கூட காணப்படுகிற ஆவல் அதிகமாக அதிகமாக, அவருடைய பிரகாசமும் அவருடைய உறவும் அதிகமாக அவர் தன் ரகசியங்களை தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரா. உலகத்தில் பிரச்சனைகள் உண்டா? அதிகம் உண்டுதான். போராட்டங்கள் உண்டா? உண்டுதான். ஜூன் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? மிகுந்த நன்மையாயிருக்கும். என் என்றால் நமக்காக வெற்றி வாகை சூடினவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை தோல்விக்கு அனுப்புகிறவர் அல்ல. நம் தேவைகளை அவர் சந்தித்து நடத்துவார். அதுதான் விசுவாச வாழ்க்கை. கிறிஸ்துவோடு கூட நடக்கிற ஒரு வாழ்க்கை ஆச்சரியமான ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. துன்பத்தை கண்டு அவன் அழுது கொண்டிருக்கிறவன் அல்ல. துன்பத்தின் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் எழுந்து பிரகாசிக்கிறவன் தான் தேவனுடைய பிள்ளை நீதிமான். நீதிமானின் சந்ததியோடு கூட கர்த்தர் இருக்கிறாரே. உங்கள் சந்ததியோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லாவற்றிலும் கர்த்தர் இருக்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல், சூரிய பிரகாசம் போல் உங்களை சூரியனை போல பிரகாசிக்கும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். இந்த இருண்ட உலகத்திலே நீங்களும் நானும் தான் பிரகாசத்தை கொண்டு வருகிறவர்கள். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், மறந்து போக வேண்டாம். உங்களை இருளின் அந்தகாரத்திலிருந்து விடுதலை ஆக்கினவர் என்று கொலோசியர் ஒன்று பனிரெண்டு பதிமூன்று சொல்கிறது. நம்மை பிரகாசமுள்ள அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறாரே. அந்த பிரகாசத்தை ஒவ்வொரு நாட்களும் அனுபவியுங்கள். உங்களுக்கு முன்பாக காணப்படுற இருள் தானாகவே அகலும். எங்கு துதியின் சத்தம் கேட்கிறதோ, எங்கு கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்கிறோமோ, இருள் நம்மை விட்டு அகலும். விசுவாசம் நமக்குள்ளாக குடிகொடும். பயம் நம்மை விட்டு போகும். நாம் அநேகருக்கும் அநேகருக்கும் உலகத்திற்கும் ஆசீர்வாதமாய் காணப்படுவோம். இந்த மாதம் ஆசீர்வாதத்தின் மாதம். கர்த்தர் உங்களோடு கூட நடக்கிற மாதம். நீங்கள் மறந்தாலும் அவர் உங்களை மறவாமல் உடன்படிக்கை நாயகர் கரங்களை பிடித்து நடத்தும் ஒரு அருமையான மாதம். இந்த மாதத்திலே தேவனோடு கூட உறவிலே அதிகமாகுங்கள். அவருடைய பிரகாசத்தும் அதிக அதிகமாய் உங்கள் மேலே பிரகாசிக்கட்டும். உலகம் அதை பார்க்கும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அவர்களும் பக்கமாய் கர்த்தரின் பக்கமாய் வருவார்கள். ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த புதிய மாதத்தில் ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் எங்களை அழைத்து வந்தீர். இந்த முதல் நாளிலே உடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று நாங்கள் கேட்பதை காட்டிலும் நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் உயிர் உள்ளவர், ராஜாதி ராஜா. உங்களுக்கு முன்பாக நான் கடந்து செல்வேன் என்று சொன்னவர், நான் உனக்கு முன்பாக கடந்து சென்று கோணலானவைகளை செவை செய்வேன் என்று சொன்னவர் எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் என்றைக்கு என் வாழ்க்கைக்கு ஒரு அற்புதம் வரும், அதிசயம் வரும், கர்த்தர் என் குடும்பத்திலும் என் பிள்ளைகளுக்கும் ஒரு காரியங்களை செய்வார் என்று நம்பி காத்திருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதத்திலே கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள் நம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கவும், அவர் எதிர்பார்த்து காத்திருக்கும் காரியத்தை வெற்றி கொடுக்கவும் கர்த்தர் அனுக்கிரகங்களை செய்ய போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அனந்த கரத்தை வைத்து ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் குடும்பங்களையும் வியாபாரங்களையும் தழைத்து ஓங்கட்டும். இவர்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீ வைத்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். இவர் எங்கெல்லாம் குடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த உம்முடைய வெளிச்சத்தை வெளிப்படுத்தும் மக்களாக அந்த பிள்ளைகளை வைத்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். மகிமையான கரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நடத்தும். உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்ப இயேசு இந்த புதிய மாதத்திலும் பெரிய காரியங்களையும் மகிமையான காரியங்களையும் உங்களுக்கு செய்வாராக. ஆமேன்.